தற்போது இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையேயாக டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் போட்டிகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. ஏற்கனவே சமீபத்தில்தான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நடந்து முடிந்திருந்தது. ஆகவே இந்த இந்தியா இங்கிலாந்து அணிகளுக்கு எதிரான இந்த தொடர் என்பது அடுத்த டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான தொடக்கம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த போட்டியிலிருந்து அடுத்த இரண்டு வருடங்களில் நடைபெறும் அனைத்து போட்டிகளிலும் அனைத்து சர்வதேச அணிகளும் விளையாடும். அப்படி விளையாடிய பிறகு இறுதியாக டெஸ்ட் அணி புள்ளிப்பட்டியலில் எந்த இரண்டு அணிகள் புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தை பிடிக்கிறதோ அந்த அணிகள், அதாவது அந்த அணிகள் அதிக வெற்றிகளை பெற்றிருக்கிறது என்று அர்த்தம். ஆகவே அந்த அணிகள் அடுத்த டெஸ்ட் உலகக்கோப்பைக்கான இறுதிப் போட்டியில் பங்கேற்கும். இதனால்தான் இப்போது டெஸ்ட் போட்டி மீதான ஆர்வம் என்பது மிகவும் அதிகரித்திருக்கிறது. முன்பெல்லாம் டெஸ்ட் போட்டியில் வெற்றி பெறுவது டெஸ்ட் தொடரில் வெற்றி பெறுவது மட்டும்தான் இருந்து வந்தது. ஆனால் இப்போது கடந்த சில வருடங்களாக டெஸ்ட் உலகக்கோப்பை ஒன்று வந்து டெஸ்ட் போட்டியின் மீதான எதிர்பார்ப்பை ரசிகர்கள் மத்தியில் அதிகப்படுத்தியிருக்கிறது. மேலும் இந்த இந்தியா இங்கிலாந்து மோதும் டெஸ்ட் தொடர் என்பது அடுத்த டெஸ்ட் இறுதிப் போட்டியில் பங்கேற்கும் ஒரு அணியை உறுதி செய்யும் போட்டியாகவே பார்க்கப்படுகிறது. அதற்கு காரணம், இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணி டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தில் ஏதேனும் ஒரு இடத்தை கண்டிப்பாக பிடித்து விடுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆக அடுத்த இடத்தை பிடிப்பதற்கு ஆஸ்திரேலியா, சவுத் ஆப்பிரிக்கா போன்ற அணிகளுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால்தான் இந்த தொடரில் மட்டும் வெற்றி பெற்றுவிட்டால் ஏறக்குறைய புள்ளிப்பட்டியலில் முதல் இரண்டு இடத்தில் ஏதேனும் ஒரு இடத்தை தக்க வைத்து டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிடலாம். இந்த சூழலில்தான் இந்த தொடரில் சமீபத்தில் நடைபெற்ற ஒரு போட்டியில் நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர் வந்துட்டு மிகப்பெரிய சாதனை ஒன்றை அசால்ட்டாக செய்திருந்தார். ஆமாங்க, இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இங்கிலாந்து அணியை தனி ஆளாக ஆதிக்கம் செலுத்தியிருந்தார் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர். இந்த போட்டி தொடங்கி ஆரம்பம் முதலே பேட்ஸ்மேன்கள் திணறி வந்தனர். அந்தளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது துல்லியமாக அமைந்தது. அதுவும் நம்ம தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தரின் பந்துவீச்சு என்பது இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு சிம்ம சொப்பனமாகவே மாறியது. அதற்கு காரணம், இந்த போட்டியில், அதாவது இந்த முதல் இன்னிங்ஸில் இங்கிலாந்து அணி வெறும் ஐம்பத்தி இரண்டு ரன்களிலேயே ஆல் அவுட் ஆனது. இதற்கு முழு முதல் காரணமே வாஷிங்டன் சுந்தர் தாங்க. ஏன்னா இந்த போட்டியில் இங்கிலாந்து பேட்ஸ்மேன்கள் இழந்த அனைத்து விக்கெட்டுகளையும் வீழ்த்திய ஒரே பவுலர் இவர் மட்டும்தான். இதற்கு முன்பு சர்வதேச டெஸ்ட் போட்டியில் ஒரே இன்னிங்ஸில் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்திய ஒரே பவுலர் என்றால் அது இந்திய ஜாம்பவான் பவுலரான அனில் கும்ப்ளே மட்டும்தான். ஆக கிட்டத்தட்ட அதே போல ஒரு சம்பவத்தை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் திடீரென இப்போது அசால்ட்டாக செய்து முடித்திருக்கிறார் தமிழக வீரர் வாஷிங்டன் சுந்தர். ஆக இந்த சம்பவம்தான் இப்போது கிரிக்கெட் உலகில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது.